அனைவருக்கும் வணக்கம். இது ஜீவன் மீடியா யூடியூப் சேனல். அச்சம் தவிர. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஒழுங்காக போயிட்டு இருந்த வாழ்க்கை தான் எப்படி இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னே தெரியல. எனக்கு மட்டும் ஏன் எப்படின்னு ஒன்றுமே புரியல. ஏன் அந்த கடவுளுக்கு கூட இப்படி சோதிக்கிறாருன்னு தெரியல. சில சமயம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிடலான்னு கூட இருக்கும். பட்டு யோசித்து அப்படியே இருந்துக்கிறது. என் நிம்மதியெல்லாம் போச்சு, மனசெல்லாம் உடஞ்சி போயிருக்கு. அப்படி இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த பதிவை கேட்கும்போது ஒரு புத்துணர்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கையில் எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் வரும். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஈ, எறும்பு, கொசு எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு போராட்டம் இருக்குது. அந்த போராட்டத்தை கையாண்டு அதில் அதுக்கப்புறம் தான் நம்ம வெற்றி பெற முடியும். அந்த மாதிரி வெற்றி பெற்றவங்க தான் இன்றைக்கி உலகத்தில் ஒரு நல்ல நிலையில் இருக்க முடியும். கஷ்டம் இல்லாத யாருமே இல்லை இந்த உலகத்தில். அதனால் கஷ்டத்தை பற்றி எப்பவுமே பயப்படாதீங்க, தைரியமாகவே இருங்க. வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சவால்களுக்கும் சந்திக்கும் போது மூன்று வகையான தீர்வுகள் இருக்குது. முதல்ல ஏற்றுக்கொள்ளுதல். ஏற்றுக்க முடியாததை மாற்றிக்கணும், மாற்றிக்க முடியாததை விட்டுடணும். விட்டு ஒழிச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். ஒரு பிரச்சனை பெருசாகுது அப்படின்னாக்கா அது சீக்கிரமே முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். எதை கண்டும் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. வாழ்க்கையில் எப்பவுமே தைரியம் மட்டும்தான் முக்கியம். அப்படி தைரியமாக இருக்கிறவங்க தான் இந்த உலகத்தையே ஆண்டிருக்காங்க. நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ வெற்றிகளை கண்டிருப்பீங்க. அந்த வெற்றியை வந்து முன்னாடி வச்சுக்கோங்க. நீங்கள் ஜெயிச்ச அந்த வாழ்க்கையில் ஜெயிக்கும்போது, வெற்றி பெறும்போது அந்த தருணத்தை நினச்சி பாருங்கள். நீங்கள் தான் ஜெயிச்சிருப்பீங்க. இப்போ ஒரு பிரச்சனை வந்ததும் மனசை உடஞ்சி போயிட்டு என்னால் முடியல அப்படின்ற அந்த நிலைக்கு தள்ளக்கூடாது. நீங்கள் தைரியம் மட்டும்தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆயுதமாக எடுத்து வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களால் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச எல்லா பிரச்சனையும் சமாளித்து தைரியமாக இருக்க முடியும். நீங்கள் வேண்டுற அந்த எந்த கடவுளாக இருந்தாலும் அந்த கடவுள் உங்கள் கூடவே இருந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கட்டி இந்த பிறக்கிற ஒரு நியூ இயரில் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. தைரியமாக இருங்க. தைரியம் மட்டும்தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய பலம். அந்த பலம் ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். மனம்தான் மிகப்பெரிய பலமான ஆயுதம் அப்படின்றதுக்கான கதை. ஒரு காட்டு பாதையில் ஒரு வியாபாரி தலையில் ஒரு சுமையை சுமந்துக்குன்னு ஒரு காட்டு வழியாக போயின்னு இருக்கான். அந்த காட்டை கடந்து போகணும். இப்போ நடு காட்டில் இருக்கும்போது இருட்டாயிடுச்சு. இங்கே தங்குறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு மரத்தடியில் படுத்துக்கிட்டு அப்படியே யோசிக்கிறான், இந்த நடுக்காட்டில் வந்து மாட்டிக்கணுமே, ஒரே பசியாக இருக்கே அப்படின்னு. அவன் பசியாக இருக்கான்னு நினச்ச உடனே அந்த மரத்தை சுற்றி ஒரு மிகப்பெரிய விருந்து, முக்கனிகள், பழம் வகைகள், சாப்பிட்றதுக்கு தேவையான எல்லா உணவு வகையும் அங்கே வந்துடுச்சு.
எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே உண்ட மயக்கத்தில் இப்போ படுக்கிறதுக்கு ஒரு நல்ல கட்டில் இருந்தால் போதும், படுத்து தூங்கலாம் அப்படின்னு நினச்ச உடனே ஒரு பெரிய கட்டில் வந்தது. அந்த கட்டிலில் படுத்து தூங்கின்னு ஜாலியாக அப்படின்னு இருந்தான். இப்போ கொஞ்ச நேரம் படுத்துன்னு இருக்கும்போது திடீர்னு யோசிக்கிறான், நம்ம இப்படி நடு காட்டில் படுத்துன்னு இருக்கோமே, ஒரு சிங்கம் வந்து நம்மளை கடிச்சு சாப்பிட்டுச்சுன்னா அப்படின்னு நினச்சான். ஒரு பெரிய சிங்கம் வந்தது, அவனை கடிச்சு சாப்பிட்டு. இந்த மரத்துக்கு ஒரு பெரிய சக்தி இருந்தது. அவன் நினச்சதெல்லாம் நடந்தது. அவனுடைய எண்ணம் தான் தவறு, அதனால் அவனுடைய உயிரையே இழந்தான். அதனால் உங்களுடைய எண்ணத்தை சரி பண்ணிக்கங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய் என்கிறார் விவேகானந்தர். அதனால் நல்லதை நினைங்க, உங்கள் எல்லா பிரச்சனையும் தீரும். தண்ணி வந்து அமைதியாக ஓடின்னு இருக்கும்போது அதில் உள்ள தூசு, அந்த கழிவுப் பொருட்கள்லாம் அப்படியே கீழே போய் தங்கிடும். அந்த மாதிரி தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கனாக்கா எல்லா பிரச்சனையும் தானாகவே போயிடும். பொறுமையை கையாளுங்கள், அமைதியாக இருங்கள். நிச்சயமாக நீங்கள் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.